அவங்க காய்ச்சி அடுத்துல எப்படி சார் குடிக்கிறாங்க இவங்க? எதுக்கு சார் இவங்க குடிக்கிறாங்க?
கள்ளக்குறிச்சியில அண்ணாமலையிடம் பெண்கள் தங்களுடைய வேதனையை குமுறி இருக்கிறார்கள். இது காண்போரை கலங்க வைத்திருக்கிறது.
எதுக்கு சார் இவங்க குடிக்கிறாங்க?
கள்ளக்குறிச்சியில விஷச்சாராயம் குடித்ததால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு நாற்பது பேர் தற்பொழுது வரை உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நிலையில கள்ளக்குறிச்சி சென்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அங்கு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரை நேரில் சந்தித்து அவர்களுடைய உடல்நலம் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். மேலும் இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தன்னுடைய ஆறுதலை அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார்.
அவங்க காய்ச்சி அடுத்துல எப்படி சார் குடிக்கிறாங்க இவங்க? எதுக்கு சார் இவங்க குடிக்கிறாங்க? அவங்க காய்ச்சி அடுத்துல எப்படி சார் குடிக்கிறாங்க இவங்க? எதுக்கு சார் இவங்க குடிக்கிறாங்க?
அக்கா ராஜேஷ் அண்ணா உங்களுக்கு தெரியும், இங்கதான் இருக்கிறாங்க. அக்கா நாங்க ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்துல இருக்கிறோம். நம்ம கட்சி சார்பா நாங்க உங்களோட நிக்கிறோம். நாளை மறுநாள் ராஜேஷ் அண்ணன் எல்லா தலைவர்கள் வருவாங்க. எங்க சார்பா குடும்பத்துக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் காசோலை மூலமா முதல் கட்டமா கொடுத்துட்டு, இரண்டாவது உங்களுடைய குடும்பத்துக்கு மத்திய அரசு சார்பா ஒரு ஒரு குடும்பத்துக்கும் திட்டத்தை கொண்டு வரோம். அது ராஜேஷ் அண்ணன் உட்கார்ந்து நமக்கு சொல்லுவாங்க, வீடு இல்லாதவங்களுக்கு என்ன நீங்க ஸ்டடி பண்ண சொல்லணும், முத்ரா திட்டத்துல அவங்களுக்கு லோன் தேவையா எல்லாமே. ஃபர்ஸ்ட் அந்த செக்கை கொடுத்துட்டு ஒரு ஒரு குடும்பத்தினுடைய சூழ்நிலையை பாருங்க. குடும்பம் எப்படி இருக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்களா, ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தேவைப்படுதா, ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு நோட்டு போட்டு நீங்க கொடுக்குறீங்க. நாளான்னைக்கு நீங்க சம்பத் அண்ணன், மாவட்ட தலைவர் அண்ணன், அருள் அண்ணன் இருக்கிறாங்க. ஆமாங்கக்கா, நாங்க இருக்கிறோம். புரியுதுங்கக்கா, புரியுதுங்கக்கா. அதான் நாளான்னைக்கு முதல் கட்டமா காசோலை கொடுத்துட்றோம்க்கா. ஆமா புரிஞ்சுக்கிட்டேங்க்கா, புரிஞ்சுக்கிட்டேங்க்கா, புரிஞ்சுக்கிட்டோம். நாங்க ராஜேஷ் அண்ணன் தான் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. முதல் கட்டமா உங்களுக்கு நாங்க நிதி உதவி செய்யறோம். குடும்பம் எல்லாரும் தைரியமா இருங்க. அண்ணன் இல்ல நமக்கு என்ன ஆக போகுதுன்னு பயப்படாதீங்க. அதுக்கப்புறம் நாங்க திட்டங்கள் கொண்டு வந்து சேர்த்துறோம். சரிங்களாங்கம்மா? தைரியமா இருங்க, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
போயிட்டாங்கம்மா.
தைரியமா இருக்கு, தைரியமா இருக்கு, தைரியமா இருக்கு, தைரியமா இருக்கு. ராஜேஷ்னா நீங்க தான் எல்லாத்தையும் சமாதானப்படுத்தணும்.
இந்த ஒரு பாக்கெட் சாராயம் அஞ்சு மணிக்கு குடிச்சு விட்டு என் பெருசு நாலு மணிக்கு சாயந்தரம்ல கோரிமேட்டில் சேர்த்துட்டாங்க.
ஆ.
எத்தனை பாக்கெட் குடிச்சா ஒரு பாக்கெட் தான் அம்மா குடிச்சேன். கண்ணு தெரியல, நெஞ்சு வலிக்குது, வயிறு வலிக்குதுட்டாங்கம்மா, கண்ணு தெரியலன்ட்டாங்கம்மா.
காப்பாற்ற முடியாது. திருப்பி மெடிக்கல் காலேஜுக்கு வந்து போஸ்ட் மார்ட்டம் பண்ணிட்டாமா.